அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். காரைக்கால் அம்மையார். நாயன்மார்களில் பெண்கள் மிக மிக குறைவுதான். இது வெளிப்படையாக தெரிவது. ஆனால் உண்மையில் மூன்று எடுத்துக்காட்டுகள் மட்டும் கூறுகிறேன். மானக்கஞ்சாறருடைய புதல்வி திருமணத்தன்று அவருடைய கேசத்தை கேட்க கொஞ்சமும் யோசிக்காமல் கூந்தலை வெட்டி கொடுக்கிறார் அவர். அவர் மகள் கொஞ்சமும் முகம் சுளிக்கவில்லை. திருவெங்காட்டு நங்கை சிறுத்தொண்டர் மனைவி பிள்ளைக்கறி சமைக்கிறார். அப்பூதியடிகள் மனைவி மகன் பாம்பு கடித்து இறக்க மகனை மறைத்து வைத்துவிட்டு திருநாவுக்கரசருக்கு பலவித உணவு சமைத்து பரிமாறியது அப்பூதியடிகளின் மனைவி அல்லவா? இப்படி ஒவ்வொரு ஆணும் செய்வதற்கு உறுதுணையாக இருப்பது பெண். காரைக்கால் அம்மையாரை பற்றி காண்போம். காரைக்கால். அங்கே தனதத்தன் என்றொரு வணிகன். தர்மநெறி தவறாது செல்வம் சேர்த்து வணிகர் குல தலைவன். ஊரிலோ நல்ல செல்வாக்கு அவனுக்கு. அழகிய பெண் குழந்தை. எல்லோரும் அவள் பிற்காலத்தில் சிறந்து விளங்குவாள் என கூற கேட்ட அவன் மகிழ்ச்சி அடைந்து குழந்தைக்கு புனிதவதி என பெயர் சூட்டினான். புனிதவதி ஏழை எளியவர்களிடம் அன்பு பாராட்டி வருகிறாள். எல்லோரும் அவளை மணப்பவன் புண்ணியவான் என்றார்கள். நாகப்பட்டினம். அங்கொரு நிதிபதி இருந்தான். அவனுக்கும் அளவற்ற செல்வம். அவனுக்கும் ஒரே மகன் பரமதத்தன். நிதிபதி தன் மகனுக்கு பெண் கேட்டு வர செல்வம் அந்தஸ்து இருவரும் சமமே என்று உணர்ந்த தனதத்தன் திருமணத்திற்கு சம்மதித்தான். திருமணம் ஊரே வியக்கும் வண்ணம் காரைக்கால் நகரமே மகிழ்ச்சியுடன் கலந்து கொண்டது. அருமையான மகள், ஒரே மகள், விட்டு பிரிய மனமில்லை. காரைக்காலிலேயே தனியாக ஒரு மாளிகை தன்னுடைய வியாபாரத்தில் ஒரு பகுதி என பரமதத்தனிடம் ஒப்படைத்து அதை கவனித்து வரச் செய்தான். புனிதவதியும் பரமதத்தனும் தர்ம காரியங்களில் ஈடுபட்டு எத்தனை அடியவர்கள் வந்தாலும் அவர்களை தன் மாளிகைக்கு அழைத்துச் சென்று உணவு படைத்தான். இவ்வாறு இருவரும் இனிது இல்லறம் நடத்தி வந்தார்கள். ஒரு நாள் நண்பர்கள் சிலர் கடையில் பரமதத்தனை சந்தித்து இரு மாங்கனி தர வேலைக்காரர் மூலம் அதை தன் வீட்டிற்கு கொடுத்து அனுப்பினான் பரமதத்தன். அன்றைய தினம் கடையிலே முக்கிய வேலை. தான் வரும் வரை காத்திருக்க வேண்டாம், அடியவர்கள் யாராவது வந்தால் அவர்களுக்கு உணவு அளிக்கும்படி கூறிவிட்டான். அன்றைய தினம் சோதனை போல் மிகவும் பசியோடு வந்தார் ஒரு அடியார். இலை போட்டு அழைத்தாள். தொட்டுக்கொள்ள காய் இன்னும் செய்யவில்லை. இரு கனிகளில் ஒரு கனியை அவருக்கு அளித்தாள். மனம் களித்து உணவருந்தி பலவாறு வாழ்த்திவிட்டு சென்றார். உச்சி வேளை பரமதத்தனுக்கு அறுசுவை உண்டி பரிமாறி மற்றொரு கனியை இலையில் வைத்தாள். இது மிகவும் சுவையாக உள்ளது, மற்றொன்றை எடுத்து வா என அதுதான் அடியாருக்கு போய்விட்டது. அவனோ ஆவலாக கேட்கிறான். பிறை சூடிய பெருமாளே, நான் என்ன செய்வேன்? தியானித்து வேண்ட மறுகணம் அவள் கையில் ஒரு மாங்கனி. வியப்படைந்து இறைவன் திருவருளை எண்ணி பழத்தை கணவனுக்கு கொடுக்க அதன் சுவையோ அமுதினும் மேம்பட்டு இருந்தது. இரு கனிகளுக்கும் மிகப்பெரிய மாறுபாடு. புனிதவதி, ஏன் இந்த வேறுபாடு? சுவையுள்ள பழம் பூலோகத்தில் கிடைப்பது அரிதாகும் என கேட்டான். நடந்ததை கூற பரமதத்தனால் நம்ப முடியவில்லை. எனக்கு இப்படி நடந்திருக்கும் என தோன்றவில்லை. அப்படி நடந்திருந்தால் இன்னொரு பழத்தை வரவழி பார்க்கலாம் என்றான். அவள் வார்த்தையில் கணவனுக்கு நம்பிக்கை இல்லையே. எம்பெருமானே, இதென்ன சோதனை? குடும்ப வாழ்வில் சிக்கலாகிவிட்டதே. இன்னொரு கனி இல்லையெனில் என் வார்த்தை பொய்யாகிவிடும். நான் உன்னிடம் கொண்ட பக்தி, உன் அடியவர்களிடம் நான் காட்டி வரும் அன்பு கொஞ்சமும் மாறுதலின்றி நான் நடந்து வந்தது உண்மை என்றால் இந்த சிக்கலிலிருந்து வெளிவர நீ உதவ வேண்டும் என நெஞ்சம் உருக கண்ணீர் பெருக வேண்டினாள். எம்பெருமான் அருளால் மற்றொரு மாங்கனி தோன்ற அவனிடம் நீட்டினாள். பரமதத்தன் வியப்படைந்தான். புனிதவதியை திருவருள் பெற்ற தெய்வமாக கருதிவிட்டான். புனிதவதியின் கணவன் என்ற உரிமையில் அங்கிருக்க விரும்பாமல் அவளிடம் சொல்லவும் அஞ்சி கப்பல் நிறைய சரக்குகளை ஏற்றி வியாபாரம் செய்து திரும்புவதாக கூறி சென்று விட்டான். பாண்டிய நாட்டு துறைமுகம் அடைந்து அங்கே தங்கி வியாபாரம் பார்த்து ஒரு பெண்ணையும் பார்த்து மணமுடித்து பெண் ஒன்றை பெற்றெடுத்து முதல் மனைவியின் பெயராகிய புனிதவதி என அழைத்தான். இங்கு இந்த புனிதவதியோ வழிமேல் விழி வைத்து வியாபாரத்திற்கு சென்ற இடத்தில் என்னானதோ ஏதானதோ என வருந்த வருடங்கள் உருண்டோட பாண்டிய நாடு சென்ற வியாபாரிகள் அங்கே பரமதத்தனை கண்டு வந்து தனதத்தனிடம் கூற தனதத்தன் சீரும் செல்வமும் கொண்டு மகள், பரமதத்தனுடைய பெற்றோர் எல்லோரும் தமிழ் வளர்த்த பாண்டிய நாடு செல்ல ஊரின் எல்லையை அடைந்தார்கள். பரமதத்தன் என்ன செய்வான்? அவளை தெய்வமாக நினைத்து அல்லவா வந்தான். அவனை தேடி புனிதவதி வந்துவிட்டாளே. சிறிது நேரத்தில் வீடு சென்று தன் மனைவி குழந்தை என அழைத்து கொண்டு புறப்பட தூரத்தே வரும் கணவனைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தாள். கூட வரும் பெண் குழந்தை யார்? யோசனையில் அவள் நிற்க பரமதத்தன் அவளை நெருங்கி தனது மனைவி குழந்தையுடன் காலில் விழுந்தான். புனிதவதி திடுக்கிட்டு பின்னால் நகர்ந்தாள். சுவாமி, இதென்ன வேலை என வாய்க்குளற கேட்க இவளை தெரியவில்லையா என கேட்டான் அவள் புனிதவதியின் தந்தை. இந்த உடம்பில் உயிர் உள்ளவரை மறக்க மாட்டேன் என் தெய்வம் என்றான். உங்களிடம் தெய்வத்தன்மை கண்ட பிறகு என் உள்ளம் தங்களை மனைவியாக நினைக்கவில்லை என்றான். தனதத்தனுக்கோ ஒன்றும் புரியவில்லை. அன்று நடந்தது ஆவி துடித்தது. அதை கூறினாள் தந்தையிடம். அவளோ அவனுக்காக காத்திருக்க அவனோ அவளை தெய்வம் என்கிறான். அவன் இல்லாத போது அழகு மட்டும் எதற்கு? இந்த உடல் வனப்பு தேவையில்லை. பிறர் கண்டு நெருங்க அஞ்சும் விகாரமான வடிவை கொடு என மறுபடியும் சிவனை வேண்ட அவள் எலும்புகள் புடைத்து எழுந்து பார்க்க விகாரமான தோற்றம். பெற்றோர் சுற்றத்தார் அஞ்ச விண்ணவர் மலர் மாறி பெய்தனர். இறைவனின் திருவருளை எண்ணி வியந்தாள் காரைக்கால் அம்மை.
காரைக்கால் அம்மையார் மூன்று பெண் நாயன்மார்களில் மூத்தவர். கைலை மலையின் மீது கைகளால் நடந்து சென்றவரை சிவபெருமான் அம்மையே என அழைத்ததால் இவர் காரைக்காலில் பிறந்தவர் என்பதாலும் புனிதவதி காரைக்கால் அம்மையார் என பின்னர் அழைக்கப்பட்டார். இவர் இசைத்தமிழால் இறைவனை பற்றி முதல் முதலாக பாடியவர். தமிழுக்கு அந்தாதி முறையை அறிமுகம் செய்தவர். அற்புத திருவந்தாதி, திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம், திரு இரட்டை மணிமாலை போன்ற நூல்களை தந்து சைவ தமிழுக்கு பெரும் தொண்டு புரிந்தார். தேவார பதிகங்கள் இவருடைய பதிக முறைகளை பின்பற்றியே இயற்றப்பட்டன. காரைக்கால் சிவன் கோயிலில் இவருக்கு தனி சந்நிதி உள்ளது. இறைவனை அம்மையே வருக என்று அழைத்து வேண்டுவன கேள் என விளித்தார். பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறந்தால் உன்னை மறவாமை வேண்டும் இறைவா, உன்னை மகிழ்ந்து பாடி நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க வேண்டும். அவருக்கு திரு ஆலங்காட்டிற்கு வர அழைத்து திருத்தாண்டவம் காட்டி தன் திருவடி கீழ் என்றும் இருக்க அருளினார். காரைக்கால் சோமநாதர் கோயில் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் பௌர்ணமி அன்று மிக சிறப்பாக மாங்கனி திருவிழா கொண்டாடப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்ற தேர் வீதி உலா வருகையில் வீட்டு மாடிகளில் நின்று கொண்டு இறைவன் மீது மாங்கனிகளை வாரி இறைத்து நேர்த்தி கடன் செலுத்துவார்கள். இரு மாங்கனி இறைவன் தர, இன்றோ பல மாங்கனிகள் மக்கள் தர 63 நாயன்மார்களில் அமர்ந்த கோலத்தினை உடையவர் இவர் ஒருவர் மட்டுமே. இந்த மாங்கனிகள் ஒவ்வொருவர் வாழ்விலும் எப்படி மாற்றத்தை கொண்டு வந்தன? முதலில் இறைவனிலிருந்து சுருக்கமாக, நாரதர் ஒரு மாங்கனி தர விநாயகர் அம்மையப்பனை சுற்றி வந்து பெற்றுக்கொள்ள மயில் மீது ஏறி மயிலோன் உலகை சுற்றி வர மாங்கனியோ பிள்ளையார் கையில். முருகன் கோபம் கொண்டு கைலையை விட்டு வெளியேறி தனக்காக ஒரு ஊரையே பழம் நீ பழனி என ஆக்கி மூன்றாவது படைவீடாக மக்கள் துயரம் நீக்கும் அற்புதமான ஒரு கோயில். ஆண்டி அரசன் இரு கோலத்திலும். அடுத்து ஒரு மாங்கனி. பலவாறு பத்திரகிரியார் வரலாறு கூறப்பட்டாலும் அதில் ஒரு வரலாறு. இவருக்கு அரிதான ஒரு மாங்கனி கிடைக்க அதை அவர் மனைவி பிங்கலைக்கு கொடுக்க அவள் வேறொரு ஆடவன் மேல் ஆசை கொண்டு அவனுக்கு கொடுக்க அவன் வேறொரு பெண்ணிற்கு கொடுக்கிறான். இது அரசருக்கு தெரிய வர அவர் திருவிடைமருதூருக்கு வந்து துறவி ஆகிவிட பட்டினத்தாரும் அங்குதான் உள்ளார். இறைவனருளால் பத்திரகிரி அங்கே கிளம்பிய ஜோதியில் அவரும் அவருடன் இருந்த நாயும் கலந்து முக்தி அடைந்தனர். இங்கும் ஒரு மாங்கனி. கோவை மாவட்டம் ஆனைமலை வட்டம் நகரில் மாசாணியம்மன் கோயில் உள்ளது. இதற்கும் பல கதைகள் உள்ளன. அதில் ஒன்று கோயில் தல வரலாறு. நன்னன் என்ற அரசன் ஆண்ட காலம் இது. ஒரு அரிய வகை மாமரம் நட்டு வளர்க்க அதிலிருந்து யாரும் மாம்பழம் பறிக்க கூடாது என கட்டளையிட ஒரு நாள் ஒரு பெண் தன் தோழிகளுடன் ஆற்றில் குளிக்க அந்த மரத்தில் தானாகவே ஒரு கனி ஆற்றில் விழ அதை அவள் உண்டு விட்டாள். உடனே நன்னன் அப்பெண்ணை கொலை செய்ய ஆணையிட அவளது தந்தை தனது மகளின் எடையளவு தங்கத்தால் ஆன பாவை 81 யானை அறியாது செய்த தவறுக்காக தண்டம் செலுத்துவதாக கூறியும் கேட்காமல் கொலை செய்ய அந்த பெண்ணை மயானத்தில் சமாதிப்படுத்தி அதன் மீது அந்த பெண் போன்ற உருவத்தை வைத்து வழிபட்டு வர நாளடைவில் மாசாணி அம்மன் என அழைத்து அனைவரும் வழிபடத் தொடங்கினர். பின்னர் பெண் கொலை புரிந்த நன்னன் வழி வந்தவர்களை பாடமாட்டோம் என புலவர்கள் மறுத்தனர். இந்த மாங்கனி இவளை தெய்வமாக ஆக்கியது. மற்றும் ஒரு மாங்கனி. மகாபாரதத்தின்படி மகத நாட்டின் அரசன் ஜராசந்தன். பிருகத்ரன் என்பவன் மகத நாட்டை ஆண்டு வர அவனுக்கு இரு மனைவிகள், குழந்தைகள் இல்லை. அவன் காட்டுக்கு சென்று சந்திர கௌசிகன் என்னும் முனிவருக்கு பணிவிடை செய்து வர அவர் மாம்பழம் கொடுக்க அதை இரு மனைவியருக்கும் பகிர்ந்து கொடுக்க பாதி பாதி பிள்ளைகள் இறந்து பிறக்க நகருக்கு வெளியே எரிய ஆணையிட ஜரா என்னும் அரக்கி அவ்விரண்டு பாதியை இணைத்தவுடன் உயிர் வந்தது. அழுகுரல் கேட்டு இரக்கப்பட்ட அவள் அரசனிடம் கொடுக்க அது தன் குழந்தை என அறிந்து அவள் பெயரையும் இணைத்து ஜராசந்தன் என பெயரிட சந்திர கௌசிகர் ஜராசந்தனை பார்த்துவிட்டு அவன் ஒரு புகழ்பெற்ற சிவபக்தனாக விளங்குவான் என கூறினார். இப்படி மாங்கனி பலர் வாழ்வில் பல மாற்றங்கள் கொண்டு வந்தது. காரைக்கால் அம்மையாரை பற்றி ஒரு முழு திரைப்படமே வந்துள்ளது. அதில் அழகான பாடல் வரிகள். பாடல் வரிகள் கவியரசு கண்ணதாசன். தகதகவென ஆடவா பாடலில் இயல் இசை நாடகம் முத்தமிழ் தன்னிலே இயங்கியே உலகு ஆளவா, சிரிப்புக்குள் நெருப்பொன்று வரச் செய்த நீ, நெருப்புக்குள் நீரொன்று தரச் செய்த நீ, கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்த நீ. மற்றொரு பாடல். பாடுகின்றேன் உன்னை பாடுகின்றேன், காலை வெயிலிலே உன் திருமேனியை காணுகின்றேன், பகல் காட்டும் வெயிலிலே உன் திருநீரை காணுகின்றேன், அந்தி மாலை வெயிலிலே உந்தன் செஞ்சடை காணுகின்றேன், வளரும் இரவினிலே நீலகண்டம் காணுகின்றேன். இப்படி இறைவனை பகலும் இரவிலும் சிவபெருமானையே காணுகிறாள் காரைக்கால் அம்மை. அன்பே சிவமென்று பாடுவோம் பாடலில் இன்பத் தமிழுக்கு முதல் வார்த்தை அவன் தந்தது. 63 நாயன்மார்களில் முழு திரைப்படம் காரைக்கால் அம்மையாருக்கும் வந்துள்ளது. நன்றி, வணக்கம்.